Karthik Deepa serial February 28 இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம தீபாவும் அபிராமியும் கோயிலில் இருக்காங்க. அப்போ நம்ம தீபா ரியாவை பார்க்குறாங்க. ரியாவை பார்த்ததோட நம்ம தீபா யோசிக்கிறாங்க, இந்த பொண்ணு தானே அன்னைக்கு ஆனந்த் கூட ரெசார்ட்டில் உட்காந்துருந்தது, உடனே நம்ம கார்த்திக் சார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தீபா நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ கார்த்திக் கேட்குறாரு, என்னாச்சு தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் அன்னைக்கு ஆனந்த் கூட ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, அந்த பொண்ணை இப்போ நான் கோவிலில் பார்த்தேன் சார் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, சரி அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுறீங்களா தீபா அப்படின்னு. தீபாவும் சரிங்க சார், அத்தை கூட இருக்கேன், அத்தைகிட்ட நீங்கள் ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சரிங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா அபிராமிகிட்ட சொல்கிறாங்க, அத்தை கார்த்திக் சார் ஒரு முக்கியமான வேலை எனக்கு கொடுத்துருக்காரு, அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடவா அப்படின்னு. அபிராமியும் சரி நீ வேலையை முடிச்சுட்டு வா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம தீபா அந்த ரியாவை ஃபாலோ பண்ணுறாங்க. ரியா வந்து ஒரு ஆட்டோவில் ஏறுறாங்க. அப்போ நம்ம தீபா இன்னொரு ஆட்டோவில் ஏறி அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப தூரம் போகுது. அப்போ நம்ம தீபா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கார்த்திக் சாருக்கு கால் பண்ணி, சார் நான் இந்த ஏரியாவில் வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, கார்த்தியும் சரி தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. கொஞ்ச தூரம் போனதோட ரியா ஒரு ஏரியாவில் போய் ஆட்டோவை நிப்பாட்டி டக்குன்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. நம்ம தீபா அதை நோட் பண்ணலை. நம்ம தீபா அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ரியாவையும் காணோம், ஆட்டோவையும் காணோம். அப்போ நம்ம தீபா யோசிக்கிறாங்க, இந்த ஏரியாவில் தான் எங்கேயோ அந்த பொண்ணு தங்கியிருக்காங்க அப்படின்னு. அப்போ கார்த்தியோட காரும் வருது. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் இந்த ஏரியாவுக்கு வந்ததோட அந்த பொண்ணை காணோம், அப்போ இந்த ஏரியாவில் தான் எங்கேயோ அந்த பொண்ணு தங்கியிருக்காங்க அப்படின்னு. கார்த்தியும் சரி தீபா நம்ம நாளைக்கு கண்டுபிடிச்சிக்கலாம், அம்மா உடனேயே வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு. உடனேயே தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யாவும் அருணும் ஹாலில் இருக்காங்க. அருண் கேட்குறாங்க, எதுக்காக எல்லாரையும் அம்மா வர சொன்னாங்க அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதாங்க எனக்கும் தெரியல அப்படின்னு. அதே நேரத்தில் கார்த்தியும் தீபாவும் வராங்க, மீனாட்சியும் வராங்க. அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க, நாளைக்கு சுமங்கலி பூஜை வீட்டில் நடக்க போகுது, அதனால யாரும் எந்த காரியத்துக்கும் எக்ஸ்கியூஸ் சொல்லாமல் நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக சுமங்கலி பூஜையில் இருக்கணும். இங்கே பாரு மீனாட்சி, உன் புருஷன் ஆனந்தையும் வர சொல்லிடு அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபாவும் மீனாட்சியும் சரிங்கத்த அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி கேட்குறாரு, அம்மா இது மாதிரி தீபாவுக்கு ஒரு சடங்கு செய்ய வேண்டியது இருக்குது, அதை செஞ்சிடலாமா அப்படின்னு. உடனே அபிராமியும் சிறப்பா உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஐஸ்வர்யா ஓடி போய், அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க, என்ன கார்த்திக் மட்டும் கேட்குறாரு, நீ பாட்டுக்கும் சரின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி கேட்குறாங்க, அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? கார்த்தி அவன் பொண்டாட்டிக்கு பூஜை நடத்தணும்னு சொல்கிறான், இதில் உனக்கு என்ன அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இல்லத்த இருந்தாலும் அந்த தீபா தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இப்போ என்ன எனக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனையை உண்டாக்கி விடலான்னு இருக்கியா அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படின்னு. அதுக்கு அபிராமி கேட்குறாங்க, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் என் பிள்ளைய பற்றி என்கிட்ட வந்து குறை சொல்கிற அப்படின்னு. உடனே ஐஸ்வர்யாவும் சரித்த நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா அந்த மீனாட்சியை காமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ரியா வந்து ஆனந்த்கிட்ட தாலியை காமிச்சு, எனக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆக போகுது, இந்த தாலியை பாருங்க அப்படின்னு. அப்போ தாலியை பார்த்துட்டு அவர் கொஞ்சம் பயப்படுறாரு. அதே நேரத்தில் மீனாட்சி நேராக ஆனந்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ரியா யோசிக்கிறாங்க, நான் இவர்கிட்ட கல்யாணத்தை பேசும்போது மட்டும் அந்த மீனாட்சிக்கு எப்படி தான் தெரியுமோ அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, என்னங்க நாளைக்கு வீட்டில் சுமங்கலி பூஜை, நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக இருக்கணும்னு அத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு, எனக்கு நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இதை கேட்டுட்டு மீனாட்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா வந்துட்டு ரியா சொல்கிறாங்க, உங்களுக்கு எங்களுக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தை ஹக் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சி தீபா ரெண்டு பேரும் சேர்ந்து கார்த்தியோட தாலி எடுக்க போகிறாங்க. நம்ம கார்த்தி தீபாவுக்காக தாலி செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. தீபா அந்த தாலியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, ரொம்ப thanks sir அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, பரவாயில்ல தீபா அப்படின்னு. அப்போ தீபா நினைக்கிறாங்க, மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறீங்களே சார் அப்படின்னு. அதோட எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங்.